வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜெய்கணேஷ் கிராக்கர் ஷாப்பில் பட்டாசுக்கான தீபாவளி புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்மளோட கஸ்டமர் ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக ஷார்ட்ஸ் வாங்கி அதை வீடியோ எடுத்து நமக்காக போட்டிருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான பட்டாசை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா கீழே வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கோம், அது ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும். பட்டாசு பற்றின டீட்டெயில், ஃபோட்டோஸ், வெப்சைட் லிங்க் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவாங்க. மேலும் ஃபேமிலி பேக் வேணும்னாலும் நீங்கள் ஃபேமிலி பேக் டீட்டெயில்னு கேட்டிங்கன்னா போதும், டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது 3000 ரூபா காம்போ பேக் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜெயகணேஷ் கிராக்கர்ஸில் காம்போ பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 20/9 க்ளோஸ் பண்ணுறோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா வெரைட்டிஸ் நம்ம கடையில் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குது. Magic sound, colour tree, fly magic, 90 watts, jigarthanda, rocket bomb, Madurai Malli, பார்த்தீங்கன்னா டபுள் ஃபங்க்ஷன் இருக்கிறதெல்லாம் இருக்குது. Angel time, orange colour and green colour வர்றது, க்ரௌட்ஸ் டபுள் டமாக்கா, ஐஎன் ஃபயர்எக்ஸோட லெமன் ட்ரீ, 5 பீஸ் ஃபவுண்டைன்ஸ். இதுவே 5 வெரைட்டி வரும். ரெட் வெல்வெட், மூன் லைட், அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் உங்களோட பட்டாசு புக்கிங்கை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா லிங்க் அனுப்பிச்சுடுவோம். லிங்க்கில் ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா பேக் புக்கிங்கை வந்து நம்ம இந்த 20/9 நிப்பாட்டுறோம். எவ்வளோ வேகமாக முடியுமோ அந்தளவுக்கு வேகமாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. பேக் புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து 3000 ரூபா காம்போ பேக். அதில் சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். அஸ்ரபி ஸ்மால் பிக்கெல்லாம் வேணாங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டிருப்போம்.
அதே மாதிரி சோட்டா ஃபேன்சி ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று மினி சோட்டாவாக இருக்குது அப்படின்னாங்க. அதனால் சோட்டா ஃபேன்சி எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டுட்டு அது ஒரு ஐட்டம் ரிமூவ் பண்ணியிருக்குது. சில ஐட்டங்கள் சேர்த்துருக்குது, சில ஐட்டங்கள் ரிமூவ் பண்ணியிருக்குது. ஆனால் அதே குவான்டிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபேன்சி தான் நிறையா வேணும் அப்படிங்கிறனால அதில் சின்ன கரெக்ஷன் மட்டும் பண்ணி 3000 ரூபா காம்போ பேக் போட்டிருக்கோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரோல் கேப் துப்பாக்கியெல்லாம் வேணான்னு சொன்னாங்க. அதனால் மதர்ஸ் பிராண்டோட மூன் லைட் போட்டுக்கிட்டு இருக்கோம். சோட்டா ஃபேன்சி 2 போட்டிருக்கோம். அதே மாதிரி பென்சில் ஒன்று தான் இருக்குது, அந்த ஸ்டிக்கு குழந்தைங்கள்லாம் இன்னொன்று இருந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் ஃபோட்டோ ஃப்ளாஷ் வேண்டாம், ரொம்ப மின்னுதுன்ட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ளாஷ் எடுத்துகிட்டு அந்த ஸ்டிக்கே 2 பீஸ் 2 பாக்ஸ் போட்டிருக்குது. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெர்க்குரி கிராக்லிங். ஆமாம், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு உங்களோட பட்டாசை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.